ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல இருபத்தி மூன்றாவது பாடல் பார்க்க போறோம். பெருவரை இரண்டொடும் பிறந்த நஞ்சொடும் உறும் உரள் முழக்கொடும் ஊழி தீயொடும் இருபிறை செறிந்து எழும் கடல் உண்டாம் எனின் வெறுவரு தோற்றத்தள் மேனிமானுமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பெருவரை இரண்டொடும் பெரிய மலைகள் இரண்டனும் பிறந்த நஞ்சொடும் தன்னிடம் தோன்றிய நஞ்சுடனும் உறும் உரள் முழக்கொடும் இடிக்கு ஒப்பான முழக்கத்துடனும் ஊழி தீயொடும் ஊழிக்காலத்து பெருநெருப்புடனும் இருபிறை செறிந்து இரண்டு பிறைச்சந்திரர்கள் சேர்ந்து எழுகடல் உண்டாம் எனின் எழுகின்ற கடல் ஒன்று உண்டென்றால் அது வெறுவரு தோற்றத்தள் மேனிமானும் யாவரும் அஞ்சத்தக்க தோற்றத்தை உடைய அவளது உடலை ஒத்தாகும். இப்ப நம்ம அந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழகச் செய்யுள் வகையை சேர்ந்தது. பல பாடல்களாக மொத்தம் ஏழு பாடல்களாக தாடகையினுடைய வர்ணனை தான், ஏன் தாடகையுடைய வரலாறு தான். இந்த பாடலும் தாடகையினுடைய தோற்றத்தை வர்ணிக்கக்கூடிய பாடல். இதுல பெருவரை இரண்டொடும் அப்படின்னா பெருவரை, வரைனா மலை, பெருவரைனா பெரிய மலை. அதாவது கொங்கைகள், கொங்கைகள்னா தாடகையோட மார்பகங்கள் வந்து மலை மாதிரி இருந்தது. நான் எப்பவும் க்ஷமா பிரார்த்தனா ஸ்லோகத்தை தான் உதாரணமா சொல்லுவேன். ஆஹ் இது சமுத்திர வசனே தேவி பர்வதஸ்தனமண்டலே அப்படின்னு வர்ற மாதிரி இங்கே கொங்கைகள் இரண்டும் மலைகள் போன்று இருந்தது அப்படின்னு சொல்றாரு. பிறந்த நஞ்சொடும் அப்படின்னா கண்கள் இங்க நஞ்சை நஞ்சு மாதிரி, அதாவது விஷம் விஷம் மாதிரி இருந்தது அவளுடைய இரண்டு இரு கண்களும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பெருங்குரல், உரும் உரள் முழக்கொடும் அப்படின்னா உருமி உருமக்கூடிய இடி முழக்கம் மாதிரி அவளுடைய குரல் இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இதுல நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அதாவது நம்ம நன்னூல் நூற்பா முன்னூத்தி எழுபத்தி அறுபத்தி ஏழாவது நூற்பா, போல புரைய ஒப்ப உரழ மான கடுப்ப ஏய ஏய்ப்ப நேர நிகர அன்ன இன்ன என்பவும் பிறவும் ஊமத்துருபே அப்படின்னு. அதாவது இத்தனை ஓம உருபுகள் இருக்கு. பொதுவாக நம்ம போல போன்ற அப்படிங்கிறத மட்டும்தான் இப்போதைக்கு நிறைய பயன்படுத்துறோம். அந்த காலத்துல இத்தனை உவம உருபுகளை பயன்படுத்தினாங்க. இந்த உவமையுமே நான்கு விதமாக உவமையை ஒப்பி உவமையை வந்து நான்கு விதமாக சொல்லுவாங்க. வினை, பயன், மெய், அதாவது உடல் வடிவம், நிறம், இந்த நான்கு. இப்ப உதாரணத்துக்கு புலி போல பாய்ந்தான் அப்படின்னா அந்த இடத்துல புலி எப்படி பாயும் அப்படிங்கிற வினை செயலை குறிக்கக்கூடியதாக நம்ம ஒப்புமை சொல்றது, வினைய வச்சு சொல்றது. அதை தவிர மழை போன்ற ஈகை குணம் கொண்டவன் அப்படின்னா அந்த இடத்துல மழை எப்படி எல்லாருக்கும் பயன்படுதோ அந்த மாதிரி அங்க பயன்தான் உவமையாக நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி உடம்ப உடல் வடிவத்தையும் வச்சு வரும். கொடி போன்ற இடையுடையவள் அப்படின்னா ரொம்ப மென்மையான மேல் ஒடியக்கூடிய ரொம்ப நுண்மையான இடை அப்படின்னு. அதே மாதிரி இது நிறத்தை வச்சு சொல்லணும்னா கார் போன்ற குழல் அப்படின்னா எப்படி கருநிற கூந்தலாக இருக்குன்னா கார்மேகம் போன்ற குழல் அப்படின்னு. இந்த மாதிரியாக ஓமை நான் நான்கு விதமாக சொல்லுவாங்க. இதையே ஓமை அணி அப்படின்னு தண்டி அலங்காரத்துல சொல்லும் பொழுது பண்பும் தொழிலும் பயனும் என்றிவற்றின் ஒன்றும் பலவும் பொருளோட பொருள் புணர்ந்து ஒப்புமை தோன்ற செப்புவது ஓமை அப்படிங்கிறது தான் இலக்கணம். அதனால எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த பாடல்ல கம்பர் வந்து சும்மா இது மொத்தம் ஆறு விஷயம் ஒப்பிடுறாரு. சும்மா இது மாதிரி அது இருந்தது, அது மாதிரி இருந்து இருந்தது அப்படிங்கிறதோட மட்டும் அவர் ஓமை ஓமை சொல்லலை. இப்ப உதாரணத்துக்கு என்னென்ன விஷயங்கள் மொத்தம் ஆறு சொல்றாரு. அதாவது பெருவரை இரண்டொடும் அப்படின்னா மார்பகங்களை மலைகளுக்கு ஒப்பாக சொல்றாரு. பிறந்த நஞ்சொடும் அப்படின்னா கண்களை வந்து நஞ்சுக்கு ஒப்பாக சொல்றாரு. உரும் உரள் முழக்கொடும், இந்த இடத்துல எதுக்கு அந்த போல புரையங்கிற நூற்பாவை படிச்சேன்னா உரள் அப்படிங்கிறதும் போல அப்படி உரும் உரள் முழக்கொடும் அப்படின்னா அவளுடைய குரல் வந்து இடி முழக்கம் மாதிரி இருந்தது அப்படிங்கிறது மூன்றாவது உவமை. ஊழி தீயொடும், அவளுடைய கூந்தல் ஊழித்தீ மாதிரி ஆஹ் அந்த நிறத்துல இருந்தது அப்படிங்கிறது நான்காவது உவமை. இரு பிறை செறிந்து இரு பிறை செறிந்து அப்படிங்கிற இடத்துல அந்த அவளுடைய தாடகையுடைய கோரை பற்கள் வந்து இந்த ரெண்டு வாயனுடைய ரெண்டு பக்கத்துலயும் வர இருக்கக்கூடிய கோரை பற்கள் பிறைச்சந்திரன் மாதிரி இருந்தது அப்படிங்கிறது அஞ்சாவது உவமை. எழும் கடல் உண்டாம் எனின் அப்படிங்கிறது ஆறாம் உவமை, ஆறாவது உவமை. அதாவது அவளுடைய அவ அப்படி வந்து எந்திருந்து வந்தான்னா அப்படியே ஒரு கடல் எந்திருந்து வந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஆறாவது உவமை. இது இது மாதிரி இது அது மாதிரி அதுங்கிறது வெறும்ன உவமை மட்டும் இல்லை. இங்க கம்பருடைய பெருமையே என்னன்னா இந்த மாதிரி நான்கு விதமாக சொல்றோம்ல உவமைய, அந்த நாளையுமே ஒரே பாடல்ல அவர் கொண்டு வந்திருக்காரு. இப்ப நம்ம வினைக்கு பாப்போம் பார்க்கலாம். பெரு பிறந்த நஞ்சோடு அப்படிங்கிறது அது வந்து பயனை குறிக்குது. எப்படி நஞ்சை சாப்பிட்டா நமக்கு வந்து அது கெடுதல் செய்யும்ல, அந்த மாதிரி அவளுடைய பார்வையே நமக்கு நஞ்சு நமக்கு கெடுக்கக்கூடியது மாதிரி அதுவும் கெடுக்கும் அப்படின்னு அங்க பயனை சொல்றாரு. அதே மாதிரி பெருவரை இரண்டொடும் அப்படின்னா மார்பகங்கள்ல வந்து மலைகள் போன்று சொல்வது வந்து உடல் வடிவத்தை வச்சு உவமை சொல்றது. அதே மாதிரி ஊழி தீயொடும் அப்படின்னா அந்த இடத்துல நிறத்தை தீ நெருப்பின் நிறம் கொண்ட கூந்தல் அப்படின்னு இது நிறத்தை வச்சு சொல்றாரு. நான்க நான்காவதாக வினையை சொல்லும் பொழுது உரும் உரள் முழக்கொடும் அப்படின்னா உருமக்கூடியது குரல் வந்து எப்பேற்பட்டதாக இருக்குன்னா இடி மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல பேசுதல் அப்படிங்கிற ஒரு வினையை வைத்து உவமை சொல்றாரு. ஆக உவமைக்கு இந்த நான்கு விதம், அந்த நான்கு விதத்தையுமே ஒரே பாடல்ல வைத்து ஆறு உவமைகள்ல ஒரு ஒரு சேர அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து இது இது கம்பரால மட்டும்தான் முடியும். வேற எந்த கவிஞனாலையும் இப்ப இப்பேற்பட்ட ஒரு உவமைகளை அடுக்கடுக்கா ஒரே பாடல்ல சொல்ல முடியாது. இப்ப மொத்தமா நான் சொல்றேன். அதாவது பெரிய மலைகள் போன்ற கொங்கைகள், நஞ்சு போன்ற கண்கள், பெருங்குரல் அதாவது இடி முழக்கம் போன்ற குரல், ஊழி தீ போன்ற கூந்தல், நீ பிறைச்சந்திரன் போன்ற கோரை பற்கள், இவையெல்லாம் சேர்ந்த கடல் போன்று மேனி, எழுந்திருந்தா கடல் அப்படின்னு நம்மளை நோக்கி வரக்கூடிய அளவுக்கு பெரிதாக இருப்பவள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இது எல்லாமே வந்து இந்த மாதிரி அடுக்கடுக்காக சொல்வது வந்து உவமை அணி. ஆஹ் தண்டி அலங்காரத்துல பல வகையான அணிகள் இருக்கு, அதுல ஒண்ணு உவமை அணி. அதே மாதிரி முடிக்கும் பொழுதும் எப்படி உரும் உரள் முழக்கொடும் அப்படின்னு உரழுங்கிறது உவமை உருபோ, அதே மாதிரி மானுமே அப்படின்னா நம்ம நம்ம பார்த்தோமே இப்ப இந்த நூற்பால, அதுல மானும் மானும் அப்படின்றதுமே ஒரு உவமை உருபு தான். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பெருவரை இரண்டொடும் பிறந்த நஞ்சொடும் உரும் உரள் முழக்கொடும் ஊழி தீயொடும் இருபிறை செறிந்து எழுங்கடல் உண்டாமெனின் வெறுவெறு தோற்றத்தல் மேனி மானுமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.